உண்மையாக வறுமைக்கோட்டுக்குட்பட்ட தாயக நிலத்தில் இருக்கிற உறவுகளுக்கான கல்வி உதவி சரி, மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவி சரி, புற்றுநோயாளர்களுக்கான உதவி சரி, இப்படி பல வகையான உதவி திட்டங்களை மூன்று வருடங்களுக்கு மேலாக இந்த இணைந்த கரங்கள் கைகள் என்ற நிறுவனத்தின் ஊடாக புலம்பெயர் தேசத்திலே இருந்து எங்களை நினைத்து, எங்களோட உறவுகளை நினைத்து தொடர்ச்சியாக உதவிக்கரம் நீட்டி கொண்டிருக்கும் அந்த உற உறவு அன்பு உறவுகள் எல்லாம் இன்றைக்கு இங்கே வந்திருக்கணும். மிக மகிழ்ச்சியாக இருக்கு. ஆனால் நேரம் போனதால் எங்களுக்கு ஒரு நேரம் போயிட்டே இப்போ இந்த இந்த பிள்ளை மாதிரி எல்லாம் கஷ்டப்பட போயினோம் என்ற ஒரு அந்தரம் தான் ஒழிய, ஆனால் இவர்களை நான் மிக கௌரவப்படுத்த வேணும் என்று நினைத்திருந்தேன். ஆனால் இன்று அதை எங்களால் நடைமுறைப்படுத்த முடியல. ஒன்று டைம் போட்டு அடுத்து நீங்களும் அந்த நீங்கள் போக வேணும், இவ்வளோ நேரம் ஆயிட்டு. ஆனாலும் எனக்கு எந்த வாழ்க்கையில் இவர்களை நான் எந்த உயிருள்ளவரை மறக்க முடியாது. ஏன்னு சொன்னால், நாங்கள் ஒரு நூறு ரூபாவை மாதம் அடுத்தவனுக்கு கொடு என்று சொன்னால் நிச்சயமாக நாங்கள் அது பற்றி கன நேரம் யோசிப்போம். ஆனால் இவ்வளவு பெரிய பணத்தொகை வந்த கொடுக்க தொடங்கின நாள்லேருந்து ரெண்டாயிரம் ரூபா படி பிள்ளைகளுக்கு கல்வி உதவியும், எப்போதாவது இருந்துட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவி திட்டங்களை எத்தனையோ பேருக்கு செய்திருக்கணும், இப்பையும் செய்து கொண்டு இருக்கணும். அது மாதிரி புற்றுநோயாளர்களுக்கு கடந்த ஐந்து வருடங்களுக்கு மேலாக புற்றுநோயாளர்களுக்கான உதவியை செய்து கொண்டிருக்கிறோம். அதில் இங்கே இருக்கிற அத்தனை பேருமே அது அந்த கொடுப்பனவுகளில் உண்மையில் அவர்களோட கைகள் எங்களை நோக்கி பல தடவைகள் வந்திருக்கு. உண்மையில் அப்படியான ஒரு சமூகம் எங்களோட புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறதால தான் நாங்கள் இன்றைக்கு எத்தனையோ பேர் இந்த இன அழிப்பு யுத்தத்துக்கு அப்பாலும் திரும்பவும் நாங்கள் எழும்பி நிற்கிறோம். இன்றைக்கு கல்வியில எங்களோட பிள்ளைகள் திரும்ப ஒரு நல்ல இடத்துக்கு வந்திருக்கிறோம்டா இவர்களை போன்ற புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற உறவுகளால் தான் நாங்கள் இவ்வளவு தூரம் ஒரு நல்ல இடத்துக்கு வந்திருக்கிறோம். எங்களோட யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவில், வடபகுதியை பொறுத்தளவில், கிழக்கு பகுதியை பொறுத்தளவில் நாங்கள் ஒரு நல்ல இடத்துல இருக்கிறோம்டா அந்த புலம்பெயர் தேசத்தை எங்களோட உறவுகள் அவர்கள் எங்களுக்கு ஒரு நெருங்கின உறவுகளாக இல்லை பிறப்பில் எங்களுக்கு இரத்த உறவுகள் அல்லாவிட்டால் கூட எங்கட மக்களை நேசித்து நாங்கள் இங்கே இருக்க எப்படி கஷ்டப்பட்டோம், அதே அதை விட மோசமாக இப்போ கஷ்டப்படுகிறோம் என்றதை புரிஞ்சு கொண்டு எங்களுக்கு தொடர்ச்சியாக இந்த உதவியை செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியாது, மாதகல் முதியோர் சங்கத்துக்கு தொடர்ச்சியாக மூன்று வருடங்கள் கழிந்து விட்டது. நான் நினைக்கிறேன் எனது நண்பி கௌரி செந்தில்குமரன், கௌரி என்ற இந்த நண்பி.